நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தனக்குத்தானே தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்ட திமுக திமிர்தனத்தால் தானாக அழிகிறது. அமைச்சர் பெருமக்களுடைய அடாவடியும் ஆணவ பேச்சும் திமுகவுக்கு ஆப்பாக மாறுகிறது. எந்த அளவுக்கு ஆப்பா மாறி இருக்குது அப்படின்றத பற்றி விரிவா பார்க்கறதுக்கு முன்பாக நான் ஒரு வீடியோ தரேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. பிறகு தனக்குத்தானே எப்படி தலையில மண்ணை வாரி திமுக போட்டுக்குச்சு அப்படின்ற விஷயத்தையும் நாம ரெண்டாவது பார்க்கலாம்.
பொதுவாகவே இன்னைக்கு நாட்டு நிலைமை என்ன? இன்னைக்கு யார் யாரோ இந்த தேர்தல் வந்தா போதுங்க, அவன் அவன் ரோட்ல வந்துடுறான், அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். எங்களுக்கு கட்டளை இட்டுட்டாங்க தலைமையில இருந்து. என்ன கட்டளை தெரியுமா? நாங்கெல்லாம் அமைச்சருங்களாம். யார் அமைச்சர்? நீங்களும் அமைச்சர், நானும் அமைச்சர் தான். நாங்கள் மட்டும் அவங்களுக்கு பதிலே பேசக்கூடாதோம். எங்களுக்கு நிஜமாக அந்த கட்டளை நேற்று கூட வாட்ஸ்அப்பில் போட்டுட்டாங்க. நாங்கள் எதுக்குமே அவங்களுக்கு பதில், அவன் வந்து எதுனா ஒன்றா பேசிட்டு போவோம், நாங்கள் பேசல. அது கூட ஒரு கரெக்ட் தான். தெருல நாய் கொலிக்குது, அது பின்னால போக முடியும்? நம்ம போக முடியுமா? இல்லை.
வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதுல பேசுறது யாருன்னு கேக்குறீங்களா? அமைச்சர் காந்தி அவர்கள் தான். ராணிப்பேட்டை தொகுதியில தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக மக்கள் ஆதரவு தருகின்ற காரணத்தினாலதான் இவரு அரசியல் களத்துக்கு புதுசா வர்றவங்களோ இல்ல பழதாக இருக்கிறவங்களோ ஆண்டவங்களை கூட வந்து பாத்தீங்கன்னா இவரு அசிங்கமா விமர்சனம் பண்றாரு. அந்த அளவுக்கு இவருக்கு ஆணவம் ஏறி போயிருக்கிறது. தேர்தல் வந்துட்டா அவன் களத்துக்கு வந்துருவானா? என்ன தமிழக தேர்தல் களமானது திமுகவுக்கு மட்டுமே தாரை வார்க்கப்பட்டிருக்குதா? நீங்கள்லாம் சரியா ஆட்சி நடத்துனீங்கன்னா ஏன் புதிய புதிய கட்சிகள் உதயமாக போகுது? நீங்க சரியா இல்லை என்பதனால தான் அடுத்த மாற்றத்தை நோக்கி மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதனால தான் அடுத்தவன் அரசியல் கட்சி தொடங்கி தேர்தல் களத்துக்கு வருகின்றான். நீங்க தப்பே பண்ணலைன்னா நீங்க ஏன் பயப்படணும்? நீங்க ஏன் அடுத்தவனை விமர்சனம் பண்ணணும்? அதுலயும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்துருச்சான், யாரையும் தாக்கி பேசவே கூடாதான். யாரையும் தாக்கி பேசக்கூடாது என்றால் விஜயை தான் தாக்கி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் பெருமகனார் சொல்றார். அந்த அளவுக்கு திமுகவை டேமேஜ் பண்ணிட்டாரா நம்முடைய விஜய் அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் திமுகவை டேமேஜ் பண்ணல, நம்ம mkstalin ஐயா அவருடைய குடும்பத்தை டேமேஜ் பண்ணிட்டார். அதனால தான் அவங்களால பொறுக்கவே முடியல. ஏன்னா விஜய் அவருடைய கொள்கையும் சரி திமுக கொள்கையும் சரி ஒன்னாதான் இருக்குது. நான் சொல்லல, கரு பழனிய பண்ற ஒருத்தருக்கா தெரியுமோ? பழ கருப்பையா அவனுடைய அண்ணன் மகன், திமுகவுடைய அடிபொடி. அவன் சொல்றான், இந்த விஜயனுடைய கொள்கையும் திமுகவுடைய கொள்கையும் ஒரே கொள்கை தான், எந்த விதமான மாற்றும் இல்லை. அதனால ஒருபோதும் சரி விஜய் அவர்களை மக்கள் ஆதரிக்கவே மாட்டாங்க.
புதுசா கடை தொடங்கி அதுல புதிய புதிய பொருட்களை கொண்டு வந்தாதான் மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடையை விட இந்த கடையில் இருக்கின்ற பொருளானது புதுசா இருக்குடா, விலை குறைவா இருக்குடா அப்படின்னு வாங்க வருவான். ஏற்கனவே ஒரு கடை இருக்குது, அந்த கடையில என்ன பொருள் இருக்குமோ அதே பொருளை தான் வந்து விஜயும் கடை திறந்து வித்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஏற்கனவே அருகாமையில் இருக்கக்கூடிய கடையில எல்லா பொருட்களும் கிடைக்குதுன்னா எதற்காக விஜய் கடையில வந்து வாங்க போறாங்க? அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கைப்படியே வந்திருப்பதனால நாளைக்கு மேலவை எம்பி சீட்டு கேட்டுக்கிட்டு திமுக தான் வர போறாரு. எப்படி கமலஹாசன் வந்தாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் திமுகவை நோக்கி தான் வரணும். திமுக தான் மேலவை எம்பி தொகுதி தரணும். அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் விமர்சனமே பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம விஜயுடைய கொள்கையும் திமுக கொள்கையும் ஒன்னா இருப்பதாக சுட்டி காட்டுறாங்க. அதே தான் நம்மளும் சொல்றோம், திமுக கொள்கையும் விஜய் கொள்கையும் ஒன்னா தான் இருக்குது. ஆனால் விஜய் நல்லது செய்வேன், திமுக நல்லது செய்யல அப்படின்னு சுட்டி காட்டுகின்றார். அரசியல் களத்துக்கு வராரு. ஜனநாயகத்துல ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஓட்டு போறதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதே மாதிரி கட்சி தொடங்குவதற்கும் உரிமை இருக்கிறது. மக்கள் ஆதரவு அளித்தார்கள் என்றால் அவங்க அரியசனம் ஏற போறாங்க, இல்லை என்றால் ஆண்டியாக போறாங்க. எத்தனையோ பேர் அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்க, ஆனா அத்தனை பேரும் எம்ஜிஆரும் ஆகல. கூட்டணியே இல்லாம அரசியல் களத்துல நின்று வெற்றி பெற்று சாதனை செய்த ஜெயலலிதாவும் இல்லை. இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் யார் அரசியல் களத்துக்கு வந்தாலும் சரி நாங்க தான் வெற்றி பெறுவோம் என்று மாத்தட்டுகின்றார்கள் தெரியுமா? கூட்டணி வேண்டாம் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் திமுக பலம் இருக்குது. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாம கையில பணம் இருக்கிறது, அதிகாரத்தில் நாம் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்ட இந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் நாய் குலைக்குதே என்பதற்காக நாம அது முன்னாடி போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. சோ தடித்த வார்த்தை எதற்காக? அதிகாரம் என்ன நிரந்தரமானதா? 10 ஆண்டு காலம் அதிகாரத்துக்கு வர முடியாம சட்டப்பேரவையில் சட்டையை கீழ்ச்சிக்கிட்டு போனதெல்லாம் தெரியவே தெரியாதா? அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக கொள்கையை விமர்சனம் பண்ண முடியாது. அவர் கொள்கையும் ஒன்னா தான் இருக்குது, திமுக கொள்கையும் ஒன்னா தான் இருக்குது. அதனால நேரடியாக முதலமைச்சரையே அவர் அட்டாக் பண்ணிட்டாரு. ஏன்னா ஒவ்வொரு செயலுக்கும் தலைமை தாங்கக்கூடியவங்க தான் பொறுப்பு என்பதனால அந்த பொறுப்புல இருக்கிறவங்க சரியா செயல்படாததுனால மிஸ்டர் சிஎம் சார் அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சிட்டாரு விஜய் அவர்கள். கொள்கையை பேசிக்கொண்டே உங்க குடும்பத்துக்காக கொள்ளடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டார். அதுலயும் உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களா இருந்தாலும் சரி, விஜய் பேச்சுக்கு ரியாக்ஷனே பண்ணலையாம அவங்க அமைதியா இருந்துட்டாங்களாம். நம்ம பேச பேசதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆள் ஆகிட்டே இருப்பாங்க. யாரும் பேச வேண்டாம், கடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். KN Nehru எவ்வளோ பெரிய அரசியல்வாதி, திருச்சி தன்னுடைய கோட்டையாக கட்டி ஆளுகின்ற நேரு அவர்கள் கூட என்னையா திருச்சியில் வந்து கூட்டத்தை கூட்டி காட்டியதுன்னு திமிரா இனிமே பாக்குறியா, நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் நாங்க பாரு எந்த அளவு கூட்டத்தை கூட்டுறோம் அப்படின்னு விஜய் போகின்ற இடங்களையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக இனிமே வந்து மண்டல பொதுக்கூட்டங்களை போட போதான், சாதனை பொதுக்கூட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா நடத்த போதான். இதுல கரிஷ்மேட்டிக் லீடர்களை வந்து பாத்தீங்கன்னா பேச அழைக்க போறாங்களாம். பாருங்க, சினிமா பிரபலங்கள் வர போறாங்க, நட்சத்திர பேச்சாளர் வர போறாங்க. அப்படியே திருச்சி இல்ல, விஜய் அவர்கள் எங்க போறாரோ அங்கெல்லாம் திமுகவுக்கு ஆதரவு அலையானது எப்படி குவிய போது பாருங்க. மக்கள் கூட்டம் ஒன்று திரண்டு வந்து திமுக எந்த அளவுக்கு ஆதரவளிக்க போறாங்க பாருங்க. பெண்கள் வாக்கே போதும் திமுகவுக்கு அப்படின்னு நேரெல்லாம் பேசியிருக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைச்சாங்க. அதிமுக பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று நினைச்சாங்க. அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய சலசலப்புகளை பற்றி பேசுங்க, அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சலசலப்புகளை பற்றி பேசுங்க. இரண்டாவது, விஜய் அவர்களை மாபெரும் சக்தியாக காட்டுங்க. இதுதான் திமுக தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கொண்ட ஒரு தருணம். எதிராளிக்கு பலம் இருக்கோ இல்லையோ, அந்த எதிராளியை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி டீல் பண்ணிருக்க வேண்டும். புதிய வரவாக இருந்தால் இளைஞர் பெருமக்களும் சரி, மாற்றத்தை விரும்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்க அந்த பக்கம் நோக்கி போவாங்க என்பதை பற்றி ஆளுங்கட்சியான திமுக தெரியாதா? 75 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஏற்கனவே நடிகனாக இருந்து புகழ்பெற்றவனாக அரசியல் களத்துக்கு வருகின்ற பொழுது மீண்டும் அவனுக்கு ஊடக வெளிச்சத்தை நம்ம காட்டினோம்னா அவன் எந்த அளவுக்கு பெருசா வளருவான்னு தெரியாதா? அதிமுகவுடன் கூட்டணி கட்சிகள் போய்விடக் கூடாது, விஜயுடனும் 4 கட்சி போகணும். அப்போ கூட்டணியானது மூன்றா இருக்கணும், அதுல சீமானும் தனித்து நிக்கணும். அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் 4ஆ பிரிக்கணும், பிறகு நாம ஈஸியா வெற்றி பெற்று விடலாம் என்பதற்காக விஜய மாற்றத்துக்கான சக்தி, பெரும் சக்தி, மக்கள் ஆதரவு இருக்குது அப்படின்றத ஊடகத்துல காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊடகமானது விஜய் அவர்களை வீட்டை விட்டு வெளியே வந்தாவே அவரு படியை விட்டு இறங்கிட்டாரு, நடைபாயத்துல போகிறாரு, கார்ல ஏற போறாரு, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாரு, தனி விமானத்துல ஏறுறாரு, திருச்சிக்கு போறாரு, திருச்சியில இறங்கிட்டாரு, நேரடியா நாகை வந்துட்டாரு, நாகையில இருந்து இப்ப பிரச்சார இடத்துக்கு வந்திருக்கிறாரு, பிரச்சார வாகனத்துல ஏறிட்டாரு, பிரச்சாரம் பண்ண போறாரு. ஆஹா, தொண்டர்களை பாத்தீங்களா, அலை மோதுது கூட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடக வெளிச்சத்தை விஜய்க்காக மடை மாற்றினது திமுக. ஆனா கலைஞரை பொறுத்த வரைக்கும் புதுசா அரசியல் களத்துக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு என்ன மாதிரி சூன்யம் வைக்கணுமோ அந்த மாதிரி சூன்யத்தை வைப்பார். கலைஞரை பொறுத்த வரைக்கும் அரசியல் சாணிக்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எவன் ஆளுங்கட்சியா இருக்கானோ அவனை தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி கண்டுக்கலனா கூட ஆளுங்கட்சியை தான் விமர்சனம் பண்ணுவாங்க. விமர்சனம் பண்ண போறான் நல்லா தெரியுது, அவனுக்கு ஏன் வேட்டு வைக்க கூடாது? அவனுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய கிளைகளை எல்லாம் ஏன் நம்ம வெட்டக்கூடாது? அவனுக்கு ஆதரவா இருக்கிறவங்க அத்தனை பேரும் தூக்கி ஏன் உள்ள வைக்க கூடாது? இல்ல அவனுக்கு ஆதரவா இருக்கிறவங்களை ஏன் வந்து நம்ம கட்சிக்கு கூட்டு வரக்கூடாது? இப்படி புதுசா அரசியல் களத்துக்கு வர்றவனை தனிமைப்படுத்துகின்ற நிகழ்ச்சியில கலைஞர் இறங்குவாரு. ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயா பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்தினா போதும், விஜயெல்லாம் ஒரு பெரிய சக்தியே கிடையாது, அதனால அதிமுக பாஜகவுக்கு எந்த கூட்டமும் கூடல, அவங்களுக்கு செல்வாக்கே கிடையாது. நாலா மூணா உடஞ்சிட்டு இருக்காங்க. கட்சியை ஒன்றிணைக்காத முன்னாடி அந்த கட்சியானது பலம் பெறாது அப்படின்னு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. கள நிலவரம் என்ன என்பதை பற்றி திமுகவுக்கு தெரியவே இல்லை. விஜயை பற்றி பெருமையா பேசுங்க, விஜய்க்கு கொடுக்கின்ற கூட்டத்தை காட்டுங்க, பிரேக்கிங் நியூஸ் போடுங்க, விஜய் பற்றி விவாதம் நடத்துங்க. அதனால விஜய் அவர்கள் மாசான சக்தி என்று சொல்லுகின்ற போது அதிமுக கட்சி சேராது, விஜயிடமும் போவாங்க அப்படின்னு திமுக ஊடகத்தை மடைமாற்றியது. இன்னைக்கு விஜயை பொறுத்த வரைக்கும் நேரடியா முதலமைச்சர் குடும்பத்தையே அட்டாக் பண்றாரு, திமுகவை அட்டாக் பண்ணவே இல்லை. அதனால கே என் நேருல இருந்து காந்தி மாதிரி இருக்கக்கூடிய ஏன் நம்முடைய டிஆர்பி ராஜா கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டாரு விஜய. ஆனா அது வீடியோவோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஆனால் திடீரென திமுகவிலிருந்து மறுப்பு வருது. அதுலயும் சரிபார்க்கின்ற டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ராஜா அவர்கள் விஜய கண்டவன் சொல்லிட்டாரு இல்லையா, அந்த வார்த்தையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும், கண்ணியமா இல்லையே அப்படின்றதுக்காக சரிபார்க்கும் குழு அனுப்பிச்சிட்டாங்களாம். உண்மையாகவே டிஆர்பி ராஜா வந்து நம்ம விஜய் அவர்களை கண்டவன் என்று சொன்னாரா, கண்ட கேள்விக்கெல்லாம் நான் பதிலளிக்க மாட்டேன்னு சொன்னாரா அப்படின்னு எதுக்கு எதுக்கு தான் ஃபேக்ட் செக் பண்ணணும்னு தெரியல. விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிவிட்டு அது மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரவர்சி ஆயிடுது. அமைச்சர் பெருமக்களுக்கு நாவடக்கம் இல்ல, அடாவடி பண்றாங்க, ஆணவ பேச்சையா பேசி திரியிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இல்ல இல்ல கண்டவன்லாம் சொல்லல, கண்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னாருங்க அப்படின்னு ஃபேக்ட் செக் பண்ணி ஊடகத்துல அந்த வார்த்தையை போட்டு பாருங்க, தப்பாவே பேசல. நீங்க என்னங்க விஜயெல்லாம் எங்களுக்கு ஒரு எதிரியா, நாங்க ஜெயலலிதாவே பார்த்தோம், நாங்க எம்ஜிஆரே பார்த்தோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையை விட்டுட்டு அதை சரிக்கட்ட பாக்குறாங்க ஒவ்வொருத்தரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? விஜய ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே வளர்த்து விட்டுட்டீங்க, ஒவ்வொரு செயலுக்கும் ஊடகத்தை உறுதுணையா நிக்க வச்சுட்டீங்க. இன்னைக்கு ஊடகமே வந்து பாத்தீங்கன்னா விஜயை காட்டக்கூடாது, பிரச்சாரத்துக்கு போறாரா இல்லையே என்ற விஷயத்த சொல்லக்கூடாது என்று நினைச்சா கூட என்னையா இந்த சனிக்கிழமை விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வருவாரு, ஊடகம் யாயா விஜயை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு விஜய பிரேக் நியூஸா போட்டு போட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. விஜயும் தனக்கு இருக்கின்ற ஆதரவை பார்த்துட்டாரு, தான் ஒரு மிகப்பெரிய சக்தி என்று தெரிஞ்சுக்கிட்டாரு. அரசியல் களத்துல பணத்தை கட்டுவிட்டதா நினைக்கிறாரு. தமிழகத்துடைய துயரத்துக்கு காரணம் திமுக இல்ல, ஸ்டாலின் தான், ஸ்டாலின் குடும்பம் தான். கொள்கையை ஒன்ன வச்சுக்கிட்டு குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் தமிழ்நாட்டை சுரண்டி தின்னுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வெளிநாட்டுக்கு போனீங்களே முதலீடு செய்யவா இல்ல முதலீடை இழுத்துக்கிட்டு வரவா அப்படின்னு தனி மனித தாக்குதலா போயிடுச்சு. அரசியல் பூர்வமான விமர்சனங்களே கிடையாது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் திமுக தான் காரணம். ஊடகத்துல யாரை காட்டணும் யாரை காட்டக்கூடாது என்ற ஒரு வரைமுறையே இல்லாம அரசியலுக்கு வந்தவனை ஆளா பறக்க விட்டீங்க. அவனை களத்துல போய் காட்டமான கருத்தை தெரிவிச்சுட்டான்.
எப்போது விஜய் அவர்கள் திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்களோ உடனடியாக திமுகவுடைய அடிப்பொடிகள்லாம் களத்துல இறங்கி விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்துருக்கணும். ஆனா மூன்றாம் தர பேச்சாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதுல அரசியல் பூர்வமான எதிர்ப்பு இல்லை, கண்ணியமான வார்த்தை இல்லை. விஜய ஒருமையிலும் விஜயுடைய மனைவிய ஒருமையிலும் விஜயுடைய குடும்பத்தை ஒருமையிலும் பேசக்கூடிய ஒரு நடவடிக்கையா தான் இருக்குது. விஜய்க்கு தாய்மொழியே தமிழ் கிடையாது, அவங்க தாய் தெலுங்கு அப்படின்னு சொல்ற முட்டாள்தனமான விவாதங்கள்லாம் ஊடகத்துல போயிட்டு இருக்கிறது. ஸோ மொத்தத்துல அணை போட வேண்டிய இடத்துல அணை போடல, விஜய் வளர்த்து விட்டுட்டீங்க, தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டீங்க. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் இனிமே வாய் மூடி இருக்கணும்னா இருக்க மாட்டாரு. அவரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்கிறாருன்னா அனுமதி கொடுத்துட்டு போகலாம், ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஊடகத்தை மட்டும் விஜய் பற்றி அதிகமா பேச வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், கூட்டமும் வராது, பெரிய சட்டம் ஒழுங்கும் கெடாது. வர்றவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ 4 பேர் விஜய் வந்து பார்த்தேன் போனேன்னு இருக்கும். இப்போ வாட்ஸ்அப் மூலமாக விஜயை பேசாதீங்க, ஏற்கனவே பிரபலம் ஆயிட்டான், நீங்க பேசி வேற பிரபலம் ஆக்கிடாதீங்க அப்படின்னு வந்து திமுக தலைமையானது சொல்லுது. ஆனா விஜய பேச வேணாம்னு சொன்னாங்க, அப்படியே விட்டுட்டு போலான்னு சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டே தொடாம அப்படியே விலகி போகாத அமைச்சர் பெருமக்கள் தரக்குறைவான விமர்சனம் பண்ணி கண்ணாபின்னான்னு பேசுவீங்களா? இதுதான் 75 ஆண்டு காலமாக திமுக கற்றுக்கொண்ட கொள்கையா? இதுதான் கடமை கண்ணியம் கட்டுப்பாடா? இதுதான் அண்ணா அவர்கள் சொன்னாரா? மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் சொன்னவராச்சு. ஆனா அந்த கட்சியை அபகரிச்ச அந்த குடும்பமானது கொள்ளை அடிச்சதை பத்தி நம்ம சொன்னா நம்ம குடும்பத்தை தப்பா பேசுதுன்னு சொல்லிட்டு விஜயுடைய ஆதரவாளர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல வளர்த்து விட்டுட்டீங்க, அது கொடைச்சல் கொடுக்குது. திடீர்னு பேச முடியலையே பேச முடியலன்னு சொல்லிவிட்டு ஏதோ ஒரு விதத்துல ஆணவ பேச்சை பேசி மீண்டும் விஜய் அவர்களை வளர்க்கிறீர்கள். அதிமுக வெற்றி பெற்றால் திமுக ஆபத்தா? இல்ல தொடர்ந்து 31 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்தது திமுக அழிஞ்சு போச்சா? அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றா அதோட திமுக ஆட்சிக்கே வராதா? சோ சுயநல போக்குடன் வந்து தவறான கணக்கிட்டு விஜயை வளர்த்தீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க, அனுபவிங்க. அதனால திமுக திமிர்தனத்தால் தானா அழியுது. என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஊடகம் என் பக்கம் இருக்குது, நான் சொல்றதை கேட்குது, என்கிட்ட காசு இருக்குது, 1000 ரூபாய் கொடுக்குறேன், இலவச பஸ் பயணம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இதெல்லாம் 1000 ரூபாய் கொண்டு போய் சேர்க்கின்ற திட்டம். இதெல்லாம் கொடுத்தா போதும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. பொங்கல் நெருங்கி வருது, அதுக்கு ஒரு 2500 ரூபாய் கொடுத்துட்டா மக்கள் பணம் வாங்கி பணம் வாங்கி பழக்கமாயிட்டாங்க. ஒயின் ஷாப்ல சரக்கு இருக்கிறது, ஆம்பளெல்லாம் குடிச்சிட்டு மயக்கத்துல இருப்பான், ஒருத்தனும் சிந்திக்க போறதில்ல, திமுக தவறுகளை தட்டி கேட்கவே போறதில்ல. பள்ளிக்கூடம் சரியா இருக்கிறதா, சாலைகள் சரியா இருக்கிறதா, கழிவுநீர் வாய்க்கால் சரியா இருக்கிறதா, மழை நீர் வந்து சரியா வடிகிறதா, குடித்தண்ணீர் கிடைக்கிறதா, தெருவிளக்கு சரியா எரிகிறதா, பேருந்து வசதி இருக்கிறதா, வாகன போக்குவரத்து வசதி இருக்கிறதா, விளை நிலங்களுக்கான விதை சரியா இருக்கிறதா, விலை பொருட்கள் சரியான விலை இருக்கிறதா, விற்கின்ற பொருளுடைய விலை சரியா இருக்கிறதா அது மட்டும் கிடையாது, கல் சிமெண்ட் ஜல்லி என்று கட்டுமான பொருட்களின் விலை சரியா இருக்கிறதா, திமுக விலையை கட்டுக்குள் வைத்திருக்கிறதா, நோய் நொடியை கட்டுப்படுத்துதா, சுகாதாரம் சரியா இருக்கிறதா, அமைச்சர் பெருமக்கள் வந்து ஆய்வு செய்கின்றார்களா, எதை பத்தியும் பண்றது கிடையாது, எதை பத்தியும் பாக்குறது கிடையாது. கையில காசு இருக்குது, நான் வெற்றி பெறுவேன் என்ற ஒரே திமிர்தனத்தினாலதான் 210 அல்ல 234 தொகுதி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஆணவ பேச்சு. சில பேர்லாம் வந்து 250 தொகுதி இருக்குதான் தமிழகத்துல, அத்தனையும் நாங்களே வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க. சோ பணம் கண்ணை மறைப்பதனால, ஊடகமானது நம்ம கிட்ட இருக்கின்ற எண்ணத்தினால விஜய் அவர்களை வளர்த்து விட்டீங்க. இன்னைக்கு அந்த விஜய் அவர்கள் திமுக விமர்சனம் பண்ணாம, திமுக ஆட்சி விமர்சனம் பண்ணாம முதலமைச்சர் குடும்பத்தையே வச்சு செய்யறாரு. இன்னைக்கு அமைச்சர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆபாசமா பேசிட்டு திரியிறாங்க. இதுவே திமுகவுக்கு அழிவு தொடங்கி போய்விட்டதுக்கான அத்தாட்சி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி.